Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பரான டேஸ்டான மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி சீலா மீன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு நூறு மில்லி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நார்மலாக எப்பவும் யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுட்டு இந்த மாதிரி பூண்டு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நூறு கிராம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் மூணு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கலந்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இந்த மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். மீன் குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு பெரிய சைஸு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. இது கொதித்து பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி ரெடி ஆகணும். இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி நல்லா திக்காக இருக்குது குழம்பு. இந்த ஸ்டேஜில் மீன் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு மீன் இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு வைக்கும்போது உங்களுக்கு வந்து அகலமாக இருக்கணும் பாத்திரம். அப்போ உங்களுக்கு கலந்து விடுறதுக்கும் நல்லாயிருக்கும். மீன் வந்து உடையாமலும் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி சேர்த்துட்டு உடனே மெல்லமாக கலந்து விட்டுக்கோங்க. மீன் நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களால் கலந்து விட முடியாது. இந்த மாதிரி கலந்து விட்டால் பீஸ் எல்லாம் உடஞ்சிரும். நல்லா மீன் துண்டு சேர்த்துட்டு உடனே நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புல நல்லா முழுகிற மாதிரி இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கலக்காமல் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், மீனெல்லாம் சூப்பராக வெந்திருக்கு.
ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூடான சாதத்தில் நல்லா சூப்பராக ஒரு மீன் குழம்பு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.